குடும்பத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, எல்லாருமே பேக்காக இருந்தால் எப்படிங்கிற மாதிரி தான். கல்யாண பொண்ணை யாருமே வந்து பார்க்காம கல்யாண பொண்ணு அந்த ரூமில் தூங்கிட்டு இருக்காங்கன்னு முடிவு பண்ணி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வெளில போயிட்டு திருப்பி வரவே இல்லை. அந்த சுகன்யாலாம் வந்து அவள் அங்கே தான் தூங்கிட்டு இருக்கா, என்ன ஃபோன் எடுக்க மாட்றான் ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களே தவிர நைட்டெல்லாம் அந்த இவங்களை காப்பாற்றி கூட்டு வரதுக்கு எந்த ஒரு முயற்சிகளும் அவங்க எடுக்கல. ஸோ வந்து பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி தான் அவங்க இருக்காங்க. இதுக்கு நடுவில் இந்த குடும்பத்தை காலையில் எழுந்துச்சு குளிச்சு கிளம்பி எல்லோரும் ரெடி ஆகிட்டுலாம் வந்துட்டாங்க. ஆனால் இன்னமும் வந்து அரசியை எழுப்பல. ஏன்னா வந்து கல்யாண பொண்ணை எழுப்ப வேணாம்னு நினச்சாங்களா என்னன்னே புரியல. எப்பயுமே எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த கல்யாண வீட்டிலலாம் கல்யாண பொண்ணு கூட தான் அவங்க அம்மா தூங்குவாங்க, ஒரு 2-3 பேர் கூட தூங்குவாங்க, எல்லாம் இருக்கும். அந்த ரூமில் தூங்குறது இந்த ரூமில் தூங்குறது இப்படிலாம் விட மாட்டாங்க. எப்பயுமே கல்யாண பொண்ணோட 2-3 பேர் இருப்பாங்க. நான் பார்த்த வரைக்கும் இப்படி தான். அப்படி இது இங்கே இல்லையா அப்படிங்கிறது நமக்கு புரியல. அட்லீஸ்ட் ராஜி ஓடி போகும்போதாச்சும் எல்லாரும் இருந்தாங்க, இவங்க ஆனால் எஸ்கேப் ஆகி போனாங்கன்னு காமிச்சாங்க. இங்கே இந்த குடும்பத்தில் ஏற்கனவே அவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரியும், எதிர்த்த வீட்டில் என்னென்ன பண்ணுவாங்கன்னு தெரியும், எல்லாத்தையும் ஒரே நிமிஷத்தில் மறந்துடுவாங்களா, தலையில் அடிபட்டுருச்சாங்கிறது தெரியல. எல்லாருமே அப்படியே விட்டாங்களா. இவர் கட்டி வச்சுட்டு ராத்திரி ஃபுல்லாக இங்கே வச்சுட்டு உன்னை காலில் கொண்டு போய் நீ என் கூட தான் இருந்தேன்னு சொன்னால் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு பாரு அப்படின்னு வந்து ஒரு மிரட்டு வராமா. இந்த பேக்கும் கிளம்பி போனது மட்டும் இல்லாமல் கடைசியில் அங்கே போய் மாட்டிக்கிட்டு இந்த குடும்பமும் இந்த பேக்கு குடும்பமும் இது என்னன்னு தேடவே இல்லை. சரி ஓகே, இவ்வளோ தான் நடக்குது, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறலாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து தங்கமயில் தனக்கு ஒரு நல்ல பேர் வாங்குற மாதிரி வந்து கரெக்டாக அவங்க கண்டுபிடிச்சி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பண்ணுவாங்களான்னா அவங்க ஒன்றும் பண்ணுற மாதிரி இது வரைக்கும் தெரியல. அப்போ மிச்சம் இருக்கிற மீனாவை தான் வந்து இந்த கதையில் சூப்பர் ஸ்டார் மாதிரி பல வகைகளில் பல இந்த வீட்டில் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லா விஷயமும் செய்வாங்க. ஈவன் அந்த குமரவேல மண்டையிலே ஒரு போடு போட்டதெல்லாம் கூட அவங்க தான். அவங்க ஏதாச்சும் கண்டுபிடிச்சி இந்த சுகன்யா வந்து நைட்டே அவங்க தான் இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்களே, அப்போ இவங்க தான் பொய் சொல்லியிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி இவங்க மூலமாக உண்மையை வாங்கி அப்படியே வந்து பலார் அப்படின்னு அந்த சுகன்யா ஒரு ஆறாரஞ்சு எங்கே இருக்காங்கன்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு போய் தேடி பிடிச்சி இவங்க குடும்பமாக அண்ணன் தம்பியெல்லாம் இங்கே போய் அடித்து தர தர தரன்னு இழுத்து கூட்டு வந்துருவாங்களா அரசியை. இல்லை கடைசி வரைக்கும் வந்து இதில் மாதிரி எதுவுமே நடக்காமல் கடைசியில் வந்து அவர் நினச்ச மாதிரி குமரவேல் நினச்ச மாதிரி பொண்ணை கூட்டு வந்து நான் தான் என் கூட தான் ராத்திரிலாம் இருந்தான்னு சொல்லி இவரே கழுத்தை தாலியை கட்டி வேறு வழி இல்லாமல் முறப்பையன் தானப்பா கட்டட்டும்பா அப்படின்னு ஊர்க்காரங்க சொல்ல அப்படியே வந்து எல்லாரும் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வானத்தை பார்த்து பூமியை பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைக்க போகிறாங்களாங்கிறது தெரியல. அப்படி நடந்துச்சுன்னா அதை விட ஒரு மோசமான ஒரு ட்விஸ்ட் இருக்க முடியாது. இந்த நிதிஷ்னு ஒரு கேரக்டர்லாம் வந்து நல்ல கேரக்டராக தான் இருக்கார். சதீஷ்ங்கிற கேரக்டர்லாம் நல்ல கேரக்டராக தான் இருக்கார். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதை ஓகேவா? இந்த இல்லை இப்போ இந்த அரசி போன விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். கூடவே உங்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ ஈஸியாக வந்து அந்த கல்யாண பொண்ணை தூக்கிட்டு போய் ராத்திரி ஃபுல்லாக வீட்டில் யாருமே கண்டுபிடிக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் ஏதாச்சும் லாஜிக்காச்சும் இருக்காங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.